Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பாக ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதனுடைய முடிவுகளும் வெளிவந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. இதுக்கு வந்து இந்தியா ஏன் வந்து பயங்கரமான விதத்துல எதிர்ப்புகள்லாம் தெரிவிக்குது? அப்படி என்ன அந்த ரிசல்ட் இருந்தது
அதாவது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் இருக்க பல ரிசர்ச் ப்ரொஃபஸர்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொரோனா கால உயிரிழப்புகளை பற்றி ஒரு டேட்டா அனலைஸ் பண்ணுறாங்க. உலகம் முழுவதும் இருக்க அந்த டேட்டாஸை வச்சு, WHO datas, அந்த நாடுகளில் கொடுக்கப்பட்ட டேட்டாஸ், அதை போக பொதுவெளியில் இருக்க டேட்டாஸ் எல்லாத்தையும் வச்சு சில விஷயங்கள் எழுத கொண்டுறாங்க. அதில் வந்து இந்தியாவில் National Family Health Survey number five, N F H S five, அந்த சர்வேவுடைய அடிப்படையில் இங்கே வந்து சில விஷயங்களை வந்து அவங்க கொண்டுறாங்க. அதில் வந்து அவங்க என்ன முக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபது அந்த ஒரு ஆண்டில் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்குமான அந்த காலகட்டம், ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இந்தியாவில் பதினொன்று புள்ளி ஒன்பது லட்சம் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க, இந்தியாவில் மட்டும்.
இந்தியாவில் மட்டும்?
இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடைய உயிரிழப்புகளோட ஒப்பிடும்போது பதினேழு மடங்கு இந்த உயிரிழப்புகள் அதிகம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட ரெண்டாயிரத்தி இருபது உயிரிழப்புகள் பதினேழு மடங்கு அதிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இந்தியாவுடைய அதிகாரப்பூர்வ தரவுகளை விட இது வந்து எட்டு மடங்கு அதிகம். உலக சுகாதார மையம் சொன்ன க கண கணக்குகளை விட ஒன்றரை மடங்கு அதிகம் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க. இந்தியாவில் கொரோனா காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபது அந்த ஆண்டில் பதினொன்று புள்ளி ஒன்பது லட்சம் பேர் இழந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய தரவுகளின் அடிப்படையில் வைக்கக்கூடிய அந்த ஒரு கணக்கு.
அப்போ வந்து இவங்க வந்து கணக்கை கம்மியாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ நீங்கள் சொல்லும் போது வந்து இதில் வந்து தெரிய வருது. ரெண்டாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வேவ் விட அப்போ செகண்ட் வேவ்ல வந்து அதிகமான நபர்கள் வந்து இதுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்துருக்காங்க. இதை வந்து இந்திய அரசாங்கம் வந்து இப்போ மறைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்கலாமா?
ஃபஸ்ட்டு வேவ்லேயே ஃபஸ்ட்டு வேவ் டேட்டா தான் இவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் செகண்ட் வேவுக்குள்ளே போகல. ஃபஸ்ட் வேவுக்கான டேட்டாவே இதான், அதுவே இப்போ தான் வந்திருக்கு. ஏன்னா அவங்க வேர்ல்டு லெவலில் வந்து எடுத்து கேட்டகரைஸ் பண்ணி அவங்க வந்து ஜஸ்ட் சும்மா உயிரிழப்புகள் மட்டும் இல்லாமல் உயிர் வாழக்கூடிய ஆட்களுடைய விஷயங்களையும் வச்சு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த தரவுகள் வந்து இன்னும் நிறையா இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து சயின்ஸ் அட்வான்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலில் வெளியிடப்பட்டிருக்க அந்த சர்வே. இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து இந்திய மக்களுக்கு வந்து தெரிவிக்குது. இந்திய ஆளும் வர்க்கம், மாநில ஒன்றிய அரசுகள் வந்து எதெல்லாம் கவனம் செலுத்தணும், எதெல்லாம் கவனம் செலுத்தலை, இந்தியாவில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு சீரியஸாக அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இதுல வேற என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்க கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க?
ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இறந்து போன அந்த நபர்களுடைய கணக்குகள் மட்டும் இல்லாமல் ஒரு ஏழு புள்ளி ஆறு லட்சம் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களுடைய தரவுகளையும் தனிநபர்களுடைய தனித்துவமான தரவுகளையும் அனலைஸ் பண்ணி அதில் வந்து சில விஷயங்களை வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்க. லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அதை வந்து அவங்க ரெண்டு மூணு கிளாஸிஃபிகேஷனில் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பாலின வாரியாக பாலின அடிப்படையில் அவங்க வந்து வைக்கிறாங்க. இதில் வந்து ஆக்ஸ்போர்டு வந்து இரண்டு பாலினத்தை தான் குறிப்பிடுறாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஆர் அதர் கம்யூனிட்டிஸை வந்து அவங்க ஜென்ரலாக ரெப்ரசன்ட் பண்ணல. அது அரசின் தரவுகளை எடுக்கிறனால ஒரு வேளை அதை வச்சு பண்ணாங்களான்னு தெரியல. பட் அது வந்து ஒரு கேள்வி, ஏன் வருது, வெறும் ரெண்டு பேத்துக்குள்ளே மேல் ஃபீமேல்னு சுருக்கியிருக்காங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அது வந்து அந்த சமூகங்கள் முன் வைப்பாங்க. அதுக்கு முன்னாடியே கூட நம்முமே வந்து அதை முன்வைக்கலாம். மேல் ஃபீமேலுங்கிற ஒரு டிஎல் பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் இந்த டேட்டா இருக்குது அப்படிங்கிறது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய சான்று தான். அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா இந்த டேட்டாஸ்லையுமே வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, அதாவது ஆயுட்காலம் எவ்வளோ வரைக்கும் வாழுவாங்க அப்படிங்கிற அந்த ரேஷியோ கணக்குப்படி பார்க்கும்போது இந்திய பெண்களுடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து மூன்று புள்ளி ஒரு ஆண்டுகள் வந்து குறைஞ்சிருக்கு. இந்திய ஆண்களுக்கு அது இரண்டு புள்ளி ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய ஆண்களை விட இந்திய பெண்களுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிருக்கு, இந்திய பெண்கள் அதிகமாக உயிரிழ உயிரிழப்புகளுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதை வந்து அவங்க எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, பொருளாதாரத்தில் வளர்ந்த மேலை நாடுகளோட ஒப்பிடும்போது அங்கே ஆண்கள் தான் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குது, அவங்களோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாக குறைஞ்சிருக்கு. ஆனால் பெண்களுக்கு அங்கே வந்து கம்மியாக இருக்குது, பட் இந்தியாவில் அது அப்படியே மாறி இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இது வந்து இந்தியாவில் ஒரு பாலின சமத்துவமின்மை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத
இதுக்கு ரீசன்ஸ் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏன் வந்து இங்க லேடிஸ் அதிகமாகவும் அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லா ஜென்ட்ஸ் வந்து அதிகமாக இறப்பதற்கு காரணம்?
இல்லை, அது வந்து டீட்டெயில்டாக அடுத்து பேசுவோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜெண்டர் பேஸ்ட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சியை வச்சு சொல்லும்போதே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உலக நாடுகள் மற்ற முன்னேறிய பெரிய நாடுகளில் வந்து இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சியுடைய டேட்டாஸ்க்கு வந்து அறுபது வயதுக்கு மேலே இருக்கவங்களுடைய டேட்டாஸ் தான் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவில் இளைஞர்கள் அதிகமாக உயிரிழந்திருக்காங்க. அதுவும் இங்கே ஒரு டேட்டாவாக இந்த விஷயத்துக்கு வந்து இன்புட்டாக இருந்திருக்கு. இந்தியாவில் அறுபது வயதுக்குட்பட்டவர்களுடைய இறப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதுவும் சீரியஸாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அடுத்தபடியாக வந்து இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அடுத்து நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இவங்க பாலினம் வாரியாக மட்டும் இல்லாமல் சமூக காரணிகளை வச்சும் பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, upper caste Hindus and other O B Cs இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆவரேஜாக one point three life expectancy வந்து இயர்ஸ் குறைஞ்சிருக்கு. இதுவே வந்து முஸ்லீம்ஸ் ஆர் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்க்கு வந்து அது ஐந்து புள்ளி நான்காக இருக்குது. இஸ்லாமிய பெண்கள் அப்படின்னு தனியாக பிரித்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஆறு புள்ளி ஆறு ஆண்டுகள் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி குறைஞ்சிருக்கு. இதுவே வந்து பட்ட பழங்குடியின மக்களுக்கு வந்து நாலு புள்ளி ஒன்றாகும், பட்டியலின மக்களுக்கு இரண்டு புள்ளி ஏழாகவும் இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு சமத்துவமின்மையும் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
இதுல நீங்க சொல்லும் போதே இப்ப சொல்லும் போது என்ன சொன்னீங்கன்னா, இஸ்லாமிய பெண்கள் அந்த வாழ்நாள் விகிதம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ வந்து ஏற்கனவே வந்து இந்தியாவுல வந்து நிறைய மத கலவரங்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இது மாதிரியான தகவல்கள் வெளிவரும் போது அப்ப மேலும் இது வந்து எந்த அளவுக்கு இப்போ இந்தியாவில வந்து இந்த மதம் சார்ந்த விஷயங்கள் வந்து பரவி இருக்கு, ஆஹ் எதிர்வினை ஆற்றுது அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துமா இது?
இல்லை, இது மதம் சார்ந்து அப்படிங்கிறதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன்னா அவங்களுடைய விஷயம் வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அந்த டீட்டெயில்ஸ் சொல்லும்போது ஜென்ரலான கேட்டகரிகள் தான் போகிறாங்க. இது வந்து இயற்கை மரணங்களை வச்சு தான் பெரும்பாலும் இருக்குது. கொலை கொள்ளை அந்த கலவரங்களுடைய டேட்டாஸ் அதிகமாக இருக்கான்னு பார்த்தா அதை விட வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய மரணங்கள், உடல் உபாதைகளால் உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கிற அந்த டேட்டாஸ் வச்சு தான் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட ஊரடங்குடைய தாக்கத்தினால் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பு, அதுபோக பொது சுகாதாரத்தை அணுகுவதில் ஏற்படக்கூடிய சிக்கல், இது ரெண்டும் தான் வந்து இந்தியாவில் இளைஞர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற விஷயமும் சொல்கிறாங்க. இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சிக்கான விஷயமும் அதுதான். இது வந்து ஜென்ரலாக சுருக்கி எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு பழங்குடியின பட்டியலின சிறுபான்மையினர் வந்து பொது சுகாதாரத்தை சுகாதாரத்தை அணுகுவதற்காக அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்குது, அல்லது அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படுது அப்படிங்கிறத அவங்க பொதுவாகவே வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலில் ரீச் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இங்கே பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அதை தாண்டி அவங்க வைக்கக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, இந்தியாவில் பாலின சமத்துவமின்மை கொரோனாவுக்கு முந்தைய காலகட்டத்திலேருந்தே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. கொரோனா வந்து அடிஷ்னல் ஃபேக்டராக வந்து அந்த சமத்துவமின்மையை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சமத்துவமின்மையை குறிப்பாக யார் அப்படின்னா, இந்த ரிசர்ச்சில் பங்கெடுத்த ஒரு professor, sociology professor, social science professor, அவர் பேர் வந்து ரிதி கஷ்யப். அவர் தான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்காரு. என்னென்னா, இந்த சமத்துவமின்மை வந்து இந்தியாவில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதை இன்றைக்கி நீங்கள் அட்ரஸ் பண்ணலன்னா இந்த தொற்றுகள் அடுத்தடுத்து அதிகமாகிக்கிட்டே போகும்போது அது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து இங்கே பெண்கள், அந்த ஆண்கள் பெண்கள் விகிதாச்சாரம் வந்து பிரச்சனையில் இருந்துக்கிட்டு இருக்குது. இளைஞர்கள் இல்லை அப்படிங்கும்போது அது பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நுகர்வு கலாச்சாரம் அதிகமாகிட்ட பிறகு வந்து டிங்க் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டுச்சு. இப்படி ஏகப்பட்ட காரணிகள் உள்ளே வருது அப்படிங்கும்போது சோஷியலாக எக்கனாமிக்கலாக இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்தியா ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை வந்து அண்டர்லைன் எப்படி சொல்ல முடியும், அது வந்து ஒரு கவனிக்கப்படாத ஒரு விஷயமா இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த சர்வே வந்து கோடிட்டு காட்டுது.
பாலின பாகுபாடுக்கும் இந்த கொரோனா காலகட்டத்துல ஏற்பட்ட இந்த விகிதம் அதிகரிச்சது இல்ல குறைஞ்சது, இதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன அப்படின்னா, இங்கே பொருளாதாரம் இல்லை அப்படிங்கும்போது பொது சுகாதாரத்தை அணுக முடியாது, இல்லை சுகாதாரத்தை அணுக முடியாது. கொரோனா காலகட்டத்தில் வருமானமே இல்லை அப்படிங்கும்போது இந்திய பெண்களுடைய குறைந்தபட்ச பொருளாதார தேவைகள் கூட அவங்களால பூர்த்தி பண்ணிக்க முடியாதுங்கும்போது அவங்க சுகாதாரத்தை போய் எங்கேருந்து பார்த்துருப்பாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவங்களுக்கான இன்கம் இல்லை அப்படிங்கும்போது இந்தியாவில் லீஸ்ட்டாக தான் வந்து இங்கே உமன்ஸ்க்கான அந்த ஒரு ப்ரிவிலேஜ் கிடைக்கிது. எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கடைசியாக தான் கிடைக்குது. அப்படிங்கும்போது ஆப்வியஸாக பொருளாதார பிரச்சனை ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படிங்கும்போது குடும்பத்தில் பிரெட் வின்னர் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக குழந்தைகளுக்கு இருக்கும், கடைசியாக தான் பெண்களுக்கு வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது ஆப்வியஸாக அங்கே அந்த ஒரு பிரச்சனையை வந்து இந்த கொரோனா இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆண்களுக்கான அந்த ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக இருக்குது. கொரோனா காலகட்டத்தில் இது இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆப்வியஸாக வந்து பெண்களுக்கான அந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை மருத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னமும் வந்து இன்னும் பெரும்பாலான இடங்கள்ல ஆண்களுக்குமே கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி பெண்களுக்கு வந்து இரண்டாம் பட்சமாக தான் இங்கே நடத்தப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அது கொரோனா காலகட்டத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளால் இன்னும் அதிகரிச்சிருக்கு.
இவ்வளோ சீரியஸான ஒரு விஷயத்த எப்படி மத்திய அரசு வந்து கவனிக்காம விட்டாங்க? இல்லை இதை ஏன் வந்து இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல? ஏன்னா இதை சர்வேவை வந்து ரிசல்ட்டை வந்து வெளியில பொது வெளியில தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறப்போ இதை பத்தி ஏன் பேசல?
பொது வெளியில் சொல்லியிருக்காங்கிறத தாண்டி அவங்க சயின்ஸ் ஜேர்னலில் போட்டிருக்காங்க. ஒரு ஜேர்னலில் ஒரு விஷயம் போடுறாங்கன்னா அவ்வளோ ஆத்தென்டிகேட்னா இருக்கும். அதை யார் வேணால் கிராஸ் எக்ஸாமின் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இன்னும் வந்து சயின்ஸ் அட்வான்ஸ் அப்படிங்கிற அந்த ஜேர்னலில் இருக்குது. யார் வேணால் போய் அதை செக் பண்ண முடியும். பிடிஎஃப் இருக்குது, ஆன்லைனில் இருக்குது. முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அதில் வந்து என்ன அப்படின்னா கீழே வந்து அவங்க மெத்தடாலஜி எப்படி என்னென்னு ஓப்பனாக கிளியர் கட்டாக எல்லாமே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் எங்கேருந்து டேட்டாஸ் எடுத்தோம், என்னென்ன டேட்டாஸ் எடுத்திருக்கோம், அனலைஸ் பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் லிங்க்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து அந்த மெத்தடாலஜியுமே போட்டிருக்காங்க. இந்திய அரசு வந்து எப்படி சொல்லும் அப்படின்னா இதை வந்து சிம்பிளாக வந்து இது வந்து நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வேவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று April to January to April data, நாலு மாதம் டேட்டா தான் இருக்குது. அதை மொத்த மொத்த வருஷத்துக்கான டேட்டாவை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு வரியை தூக்கி போட்டாங்க. வெறும் பதினாலு ஸ்டேட்டுக்கு இருக்கிறத வச்சு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எங்களுடைய சிஆர்எஸ் சர்வே இருக்குது, சென்ட்ரலைஸ்டு ரிசோர்ஸ் சர்வே. அவங்க சிஆர்எஸ் உடைய இது வந்து ரொம்ப அக்யூரேட், ஆத்தென்டிக்காக இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எல்லா டெத்ஸையும் நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணியிருக்கோம், ரிப்போர்ட்டட் ஆகி ஆகியிருக்கு. அதனால் இதை வந்து நாங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. இது வந்து தவறான வழிநட தவறாக வழிநடத்தக்கூடிய மிகைப்படுத்தப்பட்ட ஒரு சர்வே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா, மோசமான தவறாக வழிநடத்தக்கூடிய மிகைப்படுத்தப்பட்ட ஒரு மதிப்பீடு அப்படின்னு ஒரே வரியில் புறந்தள்ளிட்டாங்க.
ஒரு ஜேர்னல்ல எப்படி தவறான விஷயத்தை எப்படி அவங்க வந்து பப்ளிஷ் பண்றதுக்கு இது பண்ணுவாங்க? இப்ப தப்பா ஒரு விஷயத்த அதுவும் வந்து அரசாங்கத்தின் மேல குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரியான ஒரு சில இப்போ அது வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து கவனிக்கல, நீங்க இது பண்ணல அப்படின்னு அரசாங்கத்தையே கேள்வி கேட்கக்கூடிய விதத்துல வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா அதை வந்து யாரும் அவ்வளோ விளையாட்டா எடுத்து பண்ண மாட்டாங்கல்ல. அவ்வளோ பெரிய ஜேர்னல்ல போடுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க எப்படி தவறான விஷயத்த வந்து பண்ணியிருப்பாங்க?
தவறுகளை இந்தியா என்னைக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கு? இந்தியாவில் எந்த ஒரு ஆளும் அரசும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த பிராந்தியத்தை ஆண்டாலும் சரி, இல்லை ஒட்டுமொத்த நாட்டை ஆண்டாலும் சரி, அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. மோடி அரசு வந்து புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கவனிப்பு கொடுத்தாங்கன்னு தெரியும். பல ஆயிரம் கிலோமீட்டர் நடந்தே போனாங்க. ட்ரெயின் ட்ராக்ல அடிபட்டு செத்து போனாங்க. தண்டவாளத்தில் படுத்திருந்துட்டு, ஏன்னா வழி தெரியாது, ட்ராக்ல படுத்திருந்தோம்னா ட்ராக்ல நடந்து போனோம்னா நம்ம வந்து டெஸ்டினேஷன் அடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. ட்ராக்ல படுத்தாங்க, ட்ரெயின் வர தெரியாமல் ஆயிரக்கணக்கில் செத்து போனவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் இந்த நாடு பார்த்துச்சு தானே. எந்த ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுத்துச்சு? அரசாங்கம் செய்யலை அப்படிங்கிறத மூஞ்சிக்கு நேராக சுட்டி காட்டும் போது அரசாங்கம் வந்து என்ன சொல்லும், என்னை வந்து இது வந்து தவறானது, இது பண்ணுறாங்க அப்படின்னு அரசாங்கம் இது பண்ண தான் செய்யும். மோடி அரசு எப்படி செய்யுங்கிறது இருக்குது. இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை வந்து இதோட பொருத்தி பார்க்க முடியுமான்னு பொருத்தி பார்க்கறது தவறு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, மஹுவா மொய்த்ரா உள்ளிட்ட சில மஹுவா மொய்த்ரா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், கிருஷ்ணாகாட் அப்படிங்கிற ஒரு தொகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்களும் இன்னும் சில சமூக நல மக்கள் நலன் சார்ந்து பேசக்கூடிய ஆட்கள், செயல்படக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, அந்த கன்வர் யாத்திரைக்கு போகிற இடத்துல கடைகளுடைய உரிமையாளர்கள் பெயர்கள் வந்து பெயர் பலகையில் இருக்கணும், நேம் பிளேட்டில் ஓனரோடைய நேம் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு யூபிலையும் உத்தரகண்ட்லையும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எதிராக இவங்க வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கை விசாரித்து உச்சநீதிமன்றம் அந்த அரசு இரண்டு மாநில அரசுகளுடைய உத்தரவுக்கு ஸ்டே போட்டிருக்காங்க. அப்படி வந்து ஓனர் பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு. ஸோ இது ஒன்றே போதும் இந்தியாவில் பாலின பாகுபாடு எப்படி இருந்துக்கிட்டு இருக்கு, மத மக் சிறுபான்மையினருக்கான செயல்பாடுகள் எப்படி இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த பேர் போடுறதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சோம்னா தெரிஞ்சிடும் இந்த டேட்டாவுக்கும் டேட்டாவில் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மையா இல்லையா அப்படின்னு.
இந்த டேட்டால சொல்லியிருக்கிறது உண்மை அப்படிங்கிறது அவங்களுடைய டேட்டா பேஸ்ல ஓரளவுக்கு நமக்கு தெரியல அப்படின்னாலும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்போ இதை அவங்க ஒத்துக்கல அப்படின்னாலும் இதுக்கு அவங்க மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா? அப்போ இதுக்கப்புறமாச்சும் இது மாதிரியான நடவடிக்கைகள் நடக்கா இது இது மாதிரியான தவறுகள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கான ஸ்டெப் எடுப்பாங்களா?
ஏற்கனவே சொன்னதான். இப்போ திருப்பி அந்த கேஸுக்கே போகிறேன். அந்த கன்வர் யாத்திரைக்கு போகிறவங்களுக்கு போர்டில் பேர் போடணும் அப்படிங்கிறாங்க. கன்வர் யாத்திரை ஆண்டுதோறும் அது ஒரு விமர்சனமாக கொண்டாடப்படும் ஒரு இந்துக்களுக்கான ஒரு விஷயம். அதில் ஏன் பேர் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் ஒரு நிறுவனம் நடத்துகிறேன், ஒரு உணவகம் நடத்துகிறேன், இல்லை ஏதோ ஒரு பல்பொருள் அங்காடி வாட்டர் ஏதோ ஒரு ஒரு கடை நடத்துகிறேன் அப்படிங்கும்போது என் கடைக்கு நான் என்ன பேர் வேணால் வைக்கலாம். ஓரியன்ட், எலிகண்ட், ஆங்கிலத்தில் என்ன பேர் வேணால் வைக்கலாம், தமிழில் ஹிந்தியில் என்ன பேர் வேணால், பொதுப்படையான பேர்கள் என்ன வேணால் வைக்கலாம். ஸோ அப்படி பொதுப்படையான பெயர்கள் வைக்கும் பொழுது நான் ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த இடத்துல என்னுடைய பேரை நான் பதிவிடும் பொழுது என்னுடைய மதம் அங்கே வந்து நிற்கும். அப்போது நான் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னா முஸ்லீம் கடைக்கு போகிறத இவங்க தவிர்ப்பாங்க, இந்துக்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மறைமுக அஜெண்டாவோட தான் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஒரு முஸ்லீமோட கடைக்கு நீங்கள் போகிறத தவிர்க்கிறீங்க அப்படின்னா அவனுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அவனுடைய வாழ்க்கை தரம் பாதிக்கப்படும், அவ்வளோதான்.
இது வாழ்வாதாரம் இதெல்லாம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத தாண்டி இது எப்படி ஒரு என்ன சொல்றது, இது மதத்தின் அடிப்படையில ஏன் தேவையில்லாம அந்த இடத்துலயும் ஒரு யாத்திரை போற இடத்துலயும் வந்து ஏன் பிரிக்கிறீங்க? எல்லாரும் ஒண்ணுதானே, அது இந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோ யாரா இருந்தாலும் என்ன, அவனும் சக மனிதன் அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பு இருந்தாலே போதுமே.
பாஜகவினுடைய அரசியலே மதத்தை மையமாக வச்சது தானே. வேற என்ன சொல்லி இப்போ ஓட்டு கேட்க முடியும்? ஏற்கனவே அதுவும் இரநூத்தி நாற்பது தான் வந்திருக்காங்க, அது தனி மெஜாரிட்டி கிடைக்கல, தனி பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கும்போது வேற வழி கிடையாது இல்லை. யூபியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. யோகி ஆதித்யநாத்துடைய இருக்கைக்கு வந்து கேள்விக்குறி வந்துருச்சு, இருக்கை ஆட்டம் காணுதுங்கும் போது அவர் ஏதாவது பண்ணி ஆகணும்ல. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசாங்கங்கள் தெளிவாக இருக்கும். அதாவது ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்னா சில விஷயங்கள் இருக்குது, அதை வச்சு மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும். மக்கள் நலன் சார்ந்து இங்கே அரசியல் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து அதிகபட்சமாக அந்த அதிகார மையத்தை நோக்கி போவாங்களான்னா கேள்விக்குறி தான். ஒன்று, மதம் சார்ந்து இருக்கணும், மொழி சார்ந்து இருக்கணும், சாதி சார்ந்து இருக்கணும். இவ்வளோ தான் இந்தியாவுடைய அரசியல். உத்தரகண்டில் யோகிக்கு அங்கே வந்து கேள்விக்குறி வந்துச்சு அப்படின்னு இதுக்கு முன்னாடி புல்டோசரை வச்சு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த மோடி இன்னைக்கு வந்து இந்த அரசியலை கையில் எடுக்கிறார். கர்நாடகாவில் எடியூரப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வருது, அவருடைய இருக்கைக்கு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அவர் வந்து கன்னடர்களுக்கு முன்னுரிமை வேலைகளில் அப்படின்னு ஒரு இதை கையில் எடுத்தார். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட கட்சி அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எங்கள் மக்கள் வந்து அனைத்து ஜா எங்கள் சாதி மக்கள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்காங்க, ஆனால் எல்லாரும் வந்து எங்களை முதுகில் குத்திட்டாங்க, இடஒதுக்கீடுல நாங்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டோம், நாங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து இடஒதுக்கீடுக்காக பத்து புள்ளி ஐந்து விழு விழுக்காடு இடஒதுக்கீடுக்காக சொல்லுவோமே, வன்னியர் இடஒதுக்கீடுக்காக வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து அப்படியே ஸ்தம்பிக்க வைப்போம் அப்படின்னு அவர் பேசுவார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாற்பது விழுக்காடு நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் தான் சென்னையை ஆளுவோம் அப்படின்னு மழை வெள்ளம் பாதிக்கப்படும் போது எங்க அவரோ இல்லை அவருக்கு குரல் அவருக்கு சார்பா அவர் யார் சார்பாக ஒரு அண்ணன் சார்பாக பேசுகிறாரோ அந்த அண்ணனுமே காணோம். ஓகேவா? இங்கே அரசியலுங்கிறது அவ்வளோதான். மக்களை வந்து பிளவுபடுத்தி வச்சு மட்டும்தான் அரசியல் பண்ண முடியும். ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை இந்தியாவில் யாரும் முன்னெடுக்க தயாராக இல்லை. அதை தயார் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை பேசுனா கடைசி வரைக்கும் வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பாஜகவுடைய மத அரசியலுக்கு சான்று தான் இந்த ஆக்ஸ்போர்டுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா. பட்டவர்த்தமாக பட்டவர்த்தனமாக தோலுரித்து காமிச்சிருக்கு பாஜகவை. இப்படி தான் இந்தியாவில் இருந்துக்கிட்டு இருக்கு, மோடியுடைய பத்தாண்டு கால ஆட்சி என்னவா இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த டேட்டாவை சீரியஸாக இன்ன வரைக்கும் யாரும் பேசவே இல்லை. இதை வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்துச்சு, நேற்று ஊடகங்களில் வெளியாகி இருக்கு. தமிழில் ஒரே ஒரு ஊடகத்தில் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த ஊடகம் வந்து பெரும்பாலான மக்களால் படிக்கக்கூட மாட்டாங்க.
இவங்களுக்கு வந்து கிசுகிசுகள், கொலை கொள்ளை போன்ற அந்த ஒரு சுவாரஸ்யமான கிளுகிழுப்புகளும் கிசுகிசுகளும் இருக்க மீடியாஸ் மட்டும்தான் இங்கே செல் ஆகிட்டு இருக்கு. அதை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீடியா வரல, இங்கிலீஷ் மீடியாவிலையும் வந்துச்சு, பட் அது நேஷனல் லெவலில் டிபேட் ஆகலை, எதுவும் பண்ணல. எதிர்கட்சிகளும் இதை கையில் எடுத்து பேசுனாங்களா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் ராகுல் காந்தி எதுவும் ட்வீட்டும் போட்ட மாதிரி தெரியல. ஏன்னா ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருந்தாரா இந்நேரம் அதை வச்சு நாலு பிஆர் மீடியா சொம்பு தூக்கக்கூடிய ஆட்கள் ராகுல் காந்தி பேசிட்டார் அப்படின்னு குறுக்க மறுக்க ஓடி இருப்பாங்க. இப்பவும் ராகுல் காந்தி பேசினாரான்னு தெரியல. ஒருவேளை பேசியிருந்தால் மகிழ்ச்சி, ஏற்றுக்கொள்கிறோம், கருத்தை திரும்ப போட்டுக்கலாம், நம்ம வந்து பேசலை அப்படிங்கிறத. ஸோ அரசியல்ங்கிறது இவ்வளோதான் இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கும்போது
ரைட். மூணாவது முறையாக பாஜகவை தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா அவங்க யோசிச்சுட்டு
இது பாஜகவை தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் இங்கே நாடு இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
இப்படிதான் இருக்கு.
பாலின அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் ஜாதி அடிப்படையிலும் புரிஞ்சிருக்குது. அது வந்து மற்ற விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சுகாதார அடிப்படையிலையும் உன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் உயிர் வாழ்கிற பிரச்சனையிலும் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமாவது விழிச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நம்ம வந்து ஏதோ மக்களின் பிரதிநிதியாக இருந்து நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். இதை தாண்டி நம்ம வந்து பேசக்கூடிய எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்படுத்தக்கூடிய இடத்துல அதிகாரம் இருக்க ஆட்கள் இதை கையில் எடுத்து இதை ஒரு விவாத பொருள் ஆக்குனாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இது ஒரு சாமானிய பார்வையில் நம்ம இதை பதிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.